ஏசப்பா ஸ்தோத்திரம். நான் இந்த இடத்துல வரும்போது என் வீட்டுக்காரருக்கு மஞ்சள் நோவாக இருந்து நல்ல கஷ்டத்தோடு தான் நான் இந்த இடத்துல வந்தேன். என் மகன் பிஇ படிச்சுட்டு இருந்தேன். அவனுக்கு வெளியில் வெளியில் போகணுன்னு நிறைய நாளாக நினை போ போகிறதுக்கு நினச்சிட்டு இருந்தான். அது தடையாக இருந்து திருப்பி நான் இங்கே வந்த பிறகுக்கு ஏசப்பா மாலி போகிறது கிருபை செய்தார். திருப்பி இந்த இடத்துல வந்து பாஸ்டர் வந்து ஜெபத்தில் சொன்னார். ஏன்னா அந்த நேரம் என்னை கழுத்தில் கட்டுச்சேன் இல்லை. இந்த இட இந்த இந்த இடத்துல ஒரு சில ஆட்களுக்கு இந்த நகைகள் திருப்ப வேண்டியது இருக்குன்னு. அதுபோல் நான் சனிக்கிழமை சொன்னார். ஞாயிறு திங்கள் திங்கள் என் கழுத்தில் வாரது வரை நான் வருவேன்னு நினைக்கவே இல்லை. ஏசப்பா பெரிய காரியத்தை செய்தார். திருப்பி எங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ளே கக்கூஸ் இல்லை, வெளியே தான் கக்கூசு, காம்பவுண்ட் ஒன்றும் கட்டலை. அப்போ நான் பாஸ்டர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணேன். பாஸ்டர், எங்கள் வீட்டுக்குள்ளே கக்கூஸ் இல்லை, வெளியில் தான் இருக்குது, பிள்ளை கல்யாணம் பார்க்கணும், அவன் சின்ன சம்பளத்தில் தான் வேலை பார்க்கான். ஏசப்பா எப்படி எங்களுக்கு எல்லாமே நல்ல பெரிய காரியங்களை நடத்தி, இன்னும் இல்லை நிறைய காரியங்களை ஏசப்பா நடத்தி தந்தால் நான் இந்த இடத்துல வந்த ஏசப்பாய்க்கு கோடி எத்தனை நன்றி சொன்னாலும் தீர.
கரங்களை தட்டி நாம் ஆண்டவர் நன்றியை செலுத்தலாம்.
ஏசப்பாய் நன்றி.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். மஞ்ச நோவு கண்ணீரோட வந்தாங்க. ஆண்டவர் கணவனுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தார். மகன் வந்து பி படித்திருக்கிறான், வேலை கிடையாது, வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்ற ஜெபத்தோடு வந்தார்கள். அந்த வாய்ப்பையும் ஆண்டவர்களுக்கு கொடுத்தார். சின்ன வீடு, வீடு பெரிதாக்கி அவருடைய அனைத்து தேவைகளையும் அந்த வீட்டிற்குள்ளே செய்து முடிப்பதற்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தார். எல்லா வெள்ளிக்கிழமையும் வருவாங்க, செவ்வாய்க்கிழமை வருவாங்க, முதல் சனி வருவாங்க. நாம் தேவனுடைய சமூகத்தில் ஏறெடுக்கிற எந்த ஜெபமும் வீணாய் போவதில்லை. ஹல்லேலூயா.
கர்த்தரை ஸ்தோத்திரம். கர்த்தர் அடிமை இந்த இடத்துல ஒரு சாட்சியாக நிறுத்தின அப்படின்னால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கழிந்த சனிக்கிழமை வந்து கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னோட அந்த கால் இதிலிருந்து கீழே வரை எடுக்க முடியாமல் காணப்பட்டது. கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் தூங்கி எழும்பும்போது என்னோட கால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. எனக்கு கால் தூக்கி வைக்கவே முடியவில்லை. கர்த்தர் ஸ்தோத்திரம். இது ஏன் என்னோட கால் ஏதாவது கடித்ததா என்னன்னு பார்க்கும்போது இதே காலம் அதிகமாக இந்த தூங்கு சதையிலே இந்த கட்டியமாக கட்டியாக காணப்பட்டது. நல்ல நீர் நல்ல வீக்கமாக இருந்தது. கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்போது இங்கே இருந்து வாங்கினதான ஜெபம் பண்ணின எண்ணெய் இருந்தது. கர்த்தர் ஸ்தோத்திரம். ஏசப்பா, நீங்கள் இதிலிருந்து அற்புதத்தை செய்தால் நான் கர்த்தருடைய சமூகத்திலே சாட்சி சொல்வேன் என்று சொன்னேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். அந்த எண்ணெய் மூன்று நாட்கள் தொடர போட்டேன். என்னோட நீர் அங்கே எங்கே போய்விட்டதோ, அந்த கட் கட்டி எப்படி போய்விட்டதுன்னு தெரியாது. அப்படியாக என்னோட அப்பா அற்புதத்தை செய்தார், அதிசயத்தை நடப்பித்தார். கர்த்தர் ஸ்தோத்திரம்.
கரங்களை தட்டி நாம் ஆண்டவர் நன்றி செலுத்தலாம். ஹல்லேலூயா. காலையிலே கடந்த மாதம் முதல் சனிக்கிழமை இந்த கூடுகைக்கு வந்தாங்க.
காலில் வந்து ஒரு பெரிய கட்டி இருந்து தொடைப்பகுதியில் இந்த இடத்திலிருந்து ஜெப எண்ணெய் வாங்கி கொண்டு போய் மூன்று நாட்கள் விசுவாசத்தோடு அந்த கட்டிக்கு மேலே பூசினாங்க. அந்த கட்டி, அந்த வீக்கங்கள் எல்லாமே மறைந்து போனது. இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்திற்காக கரங்களை தட்டி நாம் ஆண்டவர் நன்றியை செலுத்தலாம். ஹல்லேலூயா.
அடியாளை இந்த இடத்துல சாட்சியாக நிறுத்தின தேவ தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி டுவெல்த் எக்ஸாமினேஷன் எழுதினேன். ஒவ்வொரு எக்ஸாமினேஷன் பொழுதிலும் நான் வந்து பலகீனப்பட்டுருவேன். அந்த டைமில் வந்து பாஸ்டர்கிட்ட சொல்லி ப்ரேயர் பண்ணோம். எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு வெற்றியை தேவனுக்கு தந்தார். அதே மாதிரி தான் செமஸ்டர் எக்ஸாம் எழுதும் போதும் பலகீனப்பட்டேன். அதுலேயும் கடவுள் என்ன ஆல் கிளியர் பண்ண பண்ணார். அதற்காக ஸ்தோத்திரம்.
கரங்களை தட்டி நாம் ஆண்டவருக்கு நன்றியை செலுத்தலாம். அநேக பிள்ளைகளுடைய வாழ்விலே இந்த குறுக்கீடுகள் இருக்கின்றன. கல்வி வாழ்விலே, அதுவும் தேர்வு காலங்கள், முக்கியமான நாட்கள் வரும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து இந்த மகள் ஒவ்வொரு நாளும் காலையில் தேர்வுக்கு ஆயத்தமாகி தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அந்த வல்லமையோடு கூட போய் தேர்வுகள் எல்லாவற்றையும் எழுதி அற்புதமான வெற்றியை தந்தார். கரங்களை தட்டி நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம்.
கர்த்தர் ஸ்தோத்திரம். நான் ரொம்ப நாளாட்டு இடுப்புலேருந்து கால் வலியாட்டு நல்லா வேதனைப்பட்டேன். நான் புதன்கிழமை தோறும் பாஸ்டர்கிட்ட போய் ஜெபம் பண்ணி ஜெபிப்பேன். அப்பா பாஸ்டர் நல்லா கால் வலி நீராக தானே இருக்குதுன்னு சொன்னார். நான் ரெண்டு நாள் வந்து ஜெப எண்ணெய் போட்டேன். எனக்கு கால் வலி எல்லாம் நல்லா நீரெல்லாம் குறைஞ்சது. ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
அதான்.
கர்த்தர் கரங்களை தட்டி நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாம்.